சோலைபுர மன்னனும் ரொபின் சேவலும். சோலைபுரம் எனும் இராச்சியத்தில் ரொபின் எனும் சிவப்புச் சேவல் தனது நண்பர்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் சக நண்பர்களோடு விளையாடியும் கதைகள் பேசியும் தமக்கு கிடைத்த சிறிய உணவையேனும் பகிர்ந்து ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தார்கள். திடீரென ஒரு நாள் அவர்கள் வாழும் இடத்தில் ஒரு கொடூரமான திருடன் நுழைந்து ரொபினையும் ரொபினின் நண்பர்களையும் பிடித்துச் செல்ல முற்பட்டான். ஆனால் ரொபின் தைரியத்துடன் கள்வனை எதிர்கொண்டு தனது நண்பர்களை காப்பாற்றினான். இவ்வாறானதொரு பிரச்சினையை தொடர்ந்து ரொபின் தனிமையில் இருந்து சிந்திக்கத் தொடங்கினான். நானும் எனது நண்பர்களும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்றால் எங்களுக்கென தனியான ஒரு இருப்பிடம் ஒன்று வேண்டும். அத்தோடு எனது கூட்டம் மிகவும் பலவீனமாக இருக்கிறார்கள். நானே இதில் பலசாலி. இவ்வாறு செய்தால் நான் எனது கூட்டத்துக்கு ராஜாவாகவும் மாற முடியும். இதுதான் சிறந்த யோசனை என்று ரொபின் தனக்குள் எண்ணிக்கொண்டான். தனது திட்டத்தை செயற்படுத்த மற்றவர்களுக்கு உதவுவது போன்ற பாவனையில் தனது நண்பர்களோடு சேர்ந்து ஒரு பாதுகாப்பான இருப்பிடத்தை கட்டுவதற்கு ஆரம்பித்தான். ரொபின் தன்னையும் ஒரு ராஜா என கருதி கொண்டு தனக்குத்தானே முடிசூடிக் கொண்டான். சோலைபுர ராஜாவின் அரண்மனையைப் போலவே பெரிய வீடு ஒன்றும் கட்டிக்கொண்டான். வகை வகையான உணவுகளையும் பானங்களையும் மற்றவர்கள் உண்பதை தடுத்து தான் மட்டும் உண்டும் வந்தான். இன்னும் இருமாப்புடன் தன் சிறகை விரித்து, நானே உங்கள் அனைவருக்கும் ராஜா, நீங்கள் அனைவரும் எனது அடிமைகள், இனிமேல் இங்கு நான் வைப்பதே சட்டம் என்று கூறி மற்ற நண்பர்களை புறந்தள்ளினான். இவ்வாறு ரொபினின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது.
மற்றைய நண்பர்கள் தமக்கு கூடு இருப்பதை எண்ணி மகிழ்ந்தாலும் தனது நண்பனின் செயலைக் கண்டு வருத்தமடைந்து அனைத்தையும் சகித்து கொண்டு வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் சோலைபுர ராஜா காட்டுப்பக்கம் உலா வந்தார். இதை அறிந்த எல்லா கோழி நண்பர்களும் தமது பதுங்கு குழிக்குள் பதுங்கி தமது உயிரை காத்து கொண்டனர். ஆனால் ரொபின் நானும் ஒரு அரசன் என்று கூவியவாறு அரசனை பார்த்தான். இதை அவதானித்த அரசன், நல்ல சுவையாக சமைத்து சாப்பிட்டால் அடடா மிகவும் நன்றாக இருக்கும் என்று எண்ணியவாறு ரொபினின் அரச தோற்றத்தை கண்டு சிரித்துவிட்டு ரொபினை பிடித்து கொண்டார். ரொபின் எவ்வளவோ தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சித்த போதும் எதுவும் பயனளிக்கவில்லை. ரொபின் என்னை விட்டுவிடுங்கள் அரசே என அலற ஆரம்பித்தான். ரொபினின் அலறலை கேட்ட மற்றைய கோழிகள் மனதில் கவலை கொண்டனர். இறுதியில் ரொபின் அரசருக்கு இரையானான். இக்கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆணவம் கொண்டோர் தம்மை தாமே அழித்துக் கொள்வார்கள். எனவே தனது பலம் பலவீனத்தை அறிந்து தன்னடக்கத்தோடு வாழ்ந்தால் வாழ்வில் வளம் பெறலாம்.